பேரிச்சை பழத்தை தினமும் சாப்பிட்டால் நடக்கும் அதிசயம், புதிய கண்டுபிடிப்பு. அட ஆமாங்க, பேரிச்சை பழத்துக்கு இங்கிலீஷ்ல பார்த்தீங்கன்னா டேட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த டேட்ஸ் இருக்கு பார்த்தீங்கன்னா, இதை ஒரு மனுஷன் தன் வாழ்நாளில் தினந்தோறும் சாப்பிட்டு வரான் அப்படின்னா அவனுக்கு ஒரு நாளைக்கு கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்து சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதாவது காப்பர், மேக்னீசியம், பொட்டாசியம் போன்ற பல சத்துக்கள், விட்டமின்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பேரிச்சை பழத்தை கிடைக்குமா. ஒரு நாளைக்கு 2லேருந்து 3 பேரிச்சை பழமே போதுமா இந்த மொத்த சத்துக்களும் உங்களுக்குள்ள கிடைக்கிறதுக்கு. ஸோ இது மட்டும் இல்லாம பேரிச்சை பழத்துல பல நன்மைகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தற்போது இந்த ஆய்வுல கிடைச்சிருக்கு. அதெல்லாம் பார்க்க போறோம். எந்தெந்த நோய்களுக்கெல்லாம் மருந்தா இருக்குது அது கூட பாக்குறோங்க. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இது போன்ற பயனுள்ள தகவல்கள் நீங்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காச்சும் தகவல் தெரியாம இருந்தா அவங்களோட ஷேர் பண்றேங்க. சரி வாங்க, அது என்னென்ன அப்படின்னு பார்த்தலாம். ஸோ அதாவது முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேரிச்சை பழத்தை நீங்க நல்லா சாப்பிட்றீங்கன்னா உங்க கண் பார்வை நல்லா இருக்குமா? என்னடா சொல்றேன் கேட்பீங்க. அட உண்மைதாங்க சொல்றேன். பேரிச்சை பழத்துல வந்து விட்டமின் ஏ சத்து அதிகமா இருக்காங்க, சரிங்களா? விட்டமின் ஏ சத்து குறையுது அப்படின்னா மட்டும்தான் நம்ம கண் பார்வை வந்து குறையுமா. ஆனா விட்டமின் ஏ சத்து நீங்க அதிக அளவில் உட்கொள்றீங்கன்னா உங்க கண் பார்வையானது சிறந்த முறையில் நன்றாக தெரியும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பேரிச்சை பழத்தை நீங்க தேன்ல போட்டு முக்கி சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்க உடல்ல இருக்கிற நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகுன்றாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் உங்க கண் பார்வையானது இன்னும் சீராகும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க மக்களே. அதுக்கப்புறம் பேரிச்சை பழத்தோட இந்த பாதாம் பருப்பு இருக்கு பாத்தீங்களா, பாதாம், அதை ரெண்டுத்தையும் போட்டு பால்ல கொதிக்க வச்சு குடிக்கிறீங்க அப்படின்னா யார் யாருக்கெல்லாம் நரம்பு தளர்ச்சி இருக்கோ, இல்ல உடம்பு வீக்கா இருக்குன்னு நினைக்கிறீங்க, இல்ல உடல் வந்து ரொம்ப பலவீனமா இருக்குன்னு நினைக்கிறீங்களோ, அவங்க இந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா உங்க உடலானது பலம் பெறும் சொல்றாங்க. அதோடு இல்லாமல் உங்க ஞாபக சக்தியானது அதிகமாக கூடும் அப்படின்னு கூட சொல்றாங்க மக்களே. அதுக்கப்புறம் பேரிச்சை பழத்தில் உள்ள மேக்னீசியம் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கனால நம்ம அதை அதிகமாக உட்கொள்றதுனால நம்ம உடம்புல எங்கேயாச்சும் வீக்கம் போன்ற ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அது உடனடியாக சரி செய்யும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் பேரிச்சை பழம் வந்து பாத்தீங்கன்னா கர்ப்ப காலத்தில் பெண்கள் வந்து உட்கொண்டு வந்தால் அவங்க பிரசவம் முடிந்துட்ட அப்புறம் உடல் எடையை குறைக்கும்னு நினைப்பீங்க பாத்தீங்களா, ஸோ அதெல்லாம் ரொம்ப எளிதிலே குறைக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பேரிச்சை பழத்தில் உள்ள பொட்டாசியம் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கின்றனால ரத்த அழுத்தத்தை சீராக வைத்துக் கொள்ளும். அதோடு மட்டும் இல்லாமல் பேரிச்சை பழத்தை சாப்பிட்டு வந்தால் நம்ம ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்பாட்டில் வைத்து கெட்ட கொழுப்புகளை நீக்கும் அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தினமும் பேரிச்சை பழத்தை உட்கொண்டு வந்தால் மூளையின் செயல்பாடானது மேம்படும். அது எப்படின்னு பாத்தீங்கன்னா ஞாபக சக்தி ஒரு பக்கம் அதிகமாக சொன்னா அதுக்கப்புறம் கூர்மையான புத்தி கிடைக்குமா, எதையும் எளிதில் புரிந்து கொள்ளும் அந்த ஆற்றலானது கிடைக்கும். அதோடு இல்லாமல் நம்ம மூளையில் வந்து இருக்கக்கூடிய அந்த செல்களை வந்து பார்த்தீங்கன்னா புத்துணர்ச்சியாக வைத்துக் கொள்வதற்கு இந்த பேரிச்சை பழம் ஒரு சிறந்த மருந்தாக விளங்குவது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பேரிச்சை பழத்துல இரும்பு சத்து அதிகமா இருக்கு. இதை ஒப்பிடும் போது வேற எதுலையுமே இரும்பு சத்து அதிகமா இருக்காது, சரிங்களா? இதை நீங்க தினந்தோறும் சாப்பிட்டு வரீங்க அப்படின்னா நம்ம உடம்புல வந்து ரத்த அணுக்கள் சொல்லுவாங்க, அது ரெட் பிளட் செல்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அது அதிகமாக உயர்த்துமா. அதோடு மட்டும் இல்லாமல் இதை தினமும் சாப்பிட்டீங்கன்னா ரத்த சோகை, அதாவது ஆங்கிலத்தில் அனேமியான்னு சொல்லுவாங்க, அந்த பிரச்சனை உங்களுக்கு கிட்ட கூட வர முடியாதுன்றாங்க மக்களே. ஸோ தினமும் இதை சாப்பிட்டு அதுவும் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 3 பேரிச்சம்பழம் சாப்பிட்டாலே போதுமா, நான் சொன்ன அனைத்து பயன்களும் நீங்கள் பெறலாம். ஸோ தினந்தோறும் பேரிச்சம்பழம் சாப்பிடுங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்கணும்னு வச்சீங்கன்னா நம்ம சேனலை இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பயனுள்ள தகவல்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்க பக்கத்தில் பெல் பட்டனை ஆல் செட் பண்றீங்க. இந்த தகவலை முக்கியமா உங்க நண்பர்கள் யாருக்காச்சும் தெரியாம இருந்தா உடனடியாக ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கலாம், தவற விடாதீர்கள்.